சிவில் சர்வீஸ் பயிற்சிக்கான முன்னணி நிறுவனமாக திகழும் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி கோவை பீளமேட்டில் தனது புதிய கிளையை தொடங்கியுள்ளது. புதிய கிளையை திரு we Balakrishnan IPS தொடங்கி வைத்தார். திரு எஸ் வி பாலசுப்ரமணியம், அம்மன் கல்வி திருமதி டாக்டர் ஆர் நந்தினி, டாக்டர் செந்தில்நாதன், நிர்வாக இயக்குனர் சங்கர் IAS academy Kovai, R S Arun, Shankar IAS academy Kovai கிளை தலைவர் மற்றும் டாக்டர் எஸ் டி வைஷ்ணவி ஆகியோர் தொடக்க விழாவில் கலந்து கொண்டனர். கோவையில் 2012இல் ராம்நகரில் முதல் கிளை தொடங்கப்பட்டது. 7 ஆண்டுகளுக்கு பின்பு 2019இல் கிராஸ்கட் ரோட்டில் இரண்டாவது கிளையை தொடங்கினோம். இன்று பீளமேட்டில் எங்களது மூன்றாவது கிளையை துவக்கியுள்ளோம். எங்கள் பயணம் 23 மாணவர்களுடன் தொடங்கப்பட்டது. இப்போது நாங்கள் 10,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறோம். இது எங்கள் அர்ப்பணிப்பிற்கு ஒரு சான்றாகும். தொடக்க விழாவில் பேசிய பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ், நிர்வாகத்தின் முதுகெலும்பாக சிவில் சர்வீஸ் திகழ்கிறது என்றும், இது ஒரு காலத்தில் உயரடுக்கினருக்கான களமாக கருதப்பட்டது, ஆனால் இப்போது அது ஜனநாயகமாகிவிட்டது என்றார். விடாமுயற்சியுடன் முறையான அணுகுமுறையை பின்பற்றினால் ஒரு மாநிலத்தின் கிராமப்புறத்தை சேர்ந்த ஒரு எளிய நபர் கூட இப்போது சிவில் சர்வீஸில் பெரிய அளவில் சாதிக்க முடியும். கோயம்புத்தூர் ஆண்டுக்கு 3 லட்சம் பட்டதாரிகளை உருவாக்குகிறது. அவர்களில் ஒரு நல்ல எண்ணிக்கையிலானவர்கள் அரசு பணிகளில் சேர விரும்புகின்றனர். இத்தகைய வளர்ந்து வரும் எண்ணிக்கையை பூர்த்தி செய்ய சங்கர் அகாடமி போன்ற பயிற்சி மையங்கள் தேவை என்றும் கூறினார். சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் இந்த மையம் மாணவர்களுக்கு நம்பிக்கை மற்றும் வழிகாட்டுதலாக இருக்கும் என்று நந்தினி ரங்கசாமி நம்பிக்கை தெரிவித்தார். அகாடமியின் விரிவாக்கத்திற்காக எஸ் வி பாலசுப்ரமணியன் வாழ்த்தினார். மேலும் ஆர்வமுள்ளவர்கள் தங்கள் முதல் முயற்சியில் தோல்வியடைவதை பற்றி ஒருபோதும் பயப்பட வேண்டாம் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். எந்த முயற்சியிலும் வெற்றி தோல்வி ஏற்படும். அவர்கள் அனைவரும் கடினமாக உழைத்து வளர்ச்சியடைந்த இந்தியா ஆக வேண்டும் என்ற இந்தியாவின் கனவை நனவாக்க வேண்டும், அதற்கு உதவ வேண்டும் என்றும் வாழ்த்தினார். வருங்கால தலைவர்களை உருவாக்கும் விதத்தில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பணிபுரிபவர்களுக்கு என யூபிஎஸ்சி சாதனா எனும் 2 வருட பயிற்சி, டிஎன்பிஎஸ்சி குரூப் 1ற்கான முதன்மை தேர்வு, குரூப் 2, 2Aவிற்கான முதன்மை தேர்வுக்கான பயிற்சியானது வருங்கால மாணவர்களுக்கு பிரத்யேகமான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அகாடமியில் இப்போது சேர்க்கை நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9994551898, 9489222761.